இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சைக்கிளில் வந்து நள்ளிரவில் புல்லட் திருட்டு, மர்ம ஆசாமிக்கு போலீசார் வலை. பெண்ணின் வீடியோ ஆபாசமாக சித்தரித்து யூடியூபில் வெளியீடு, தமிழக வாலிபரை தட்டி தூக்கிய புதுச்சேரி போலீசார். புதுச்சேரியில் வாக்கு எண்ணிக்கையின் போது மதுபான கடைகளை மூட வேண்டும், கலெக்டர் குலோத்துங்கன் உத்தரவு. புதுச்சேரியை சேர்ந்த பெண் யூடியூபில் ரெக்கார்ட் செய்த வீடியோ மற்றும் ஆடியோக்களை ஆபாசமாக சித்தரித்து தனது சேனலில் பதிவேற்றம் செய்த விருதுநகர் பகுதியை சேர்ந்த வாலிபரை புதுச்சேரி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் பந்தல் கிராமத்தை சேர்ந்தவர் விஜய் என்கிற துர்கைராஜ். இவர் கடந்த நான்கு ஆண்டுகளாக evil love edits, evil love songs என்கிற யூடியூப் சேனல் நடத்தி வருகிறார். அவரது சேனலை பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பின்தொடர்ந்து வருகின்றனர். அவர் தனது சேனலை பின்தொடரும் பெண்களை தொடர்பு கொண்டு புதிதாக யூடியூப் சேனல் தொடங்குவது எவ்வாறு, ஏராளமானோரை பின்தொடர செய்வது எவ்வாறு என்று கூறி பேசி பழகி வந்துள்ளார். இந்த நிலையில் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு பெண் யூடியூப் சேனல் மூலம் அவருடன் பேசி பழகி உள்ளார். இருவருக்கும் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக கடந்த சில நாட்களாக அந்த பெண் அவருடன் பேசுவதை நிறுத்திக் கொண்டார். இதில் ஆத்திரமடைந்த துர்கைராஜ் அப்பெண் ரெக்கார்ட் செய்த வீடியோ மற்றும் ஆடியோக்களை ஆபாசமாக சித்தரித்து தனது சேனலில் பதிவேற்றம் செய்துள்ளார். இதனை கண்டு அதிர்ச்சி அடைந்த பெண் இது தொடர்பாக புதுச்சேரி சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரை தேடி வந்த நிலையில் மதுரையில் பதுங்கியிருந்த அவரை கைது செய்து புதுச்சேரி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அவரிடம் நடத்திய விசாரணையில் துர்கைராஜ் இருபதற்கும் மேற்பட்ட பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் அநாகரிகமாக வார்த்தைகளாலும் பெண்மையை களங்கப்படுத்தும் விதமாகவும் பதிவு செய்து பேசி பதிவேற்றம் செய்துள்ளதும், தமிழக முதலமைச்சரை அநாகரிகமான வார்த்தைகளால் திட்டி காவல்துறை மூலம் முடிந்தால் கைது செய்து பாருங்கள் என்று சவால் விடும் விதமாக பேசிய வீடியோ பதிவு செய்ததும் தெரிய வந்தது. தொடர்ந்து அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் அவரை காலாப்பட்டில் உள்ள மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் ஐந்து மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும் வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் நாளன்று அனைத்து மதுபான கடைகளையும் மூட உத்தரவிட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் புதுச்சேரியில் ஐந்து மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளதாகவும் இதற்காக ஆயிரத்தி இரண்டு அதிகாரிகள் பணியில் அமர்த்தப்பட உள்ளதாக தெரிவித்தார். மேலும் அனைத்து வாக்கு எண்ணும் மையங்களிலும் மூன்றடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்த அவர், வாக்கு எண்ணிக்கை நாளான ஜூன் நான்காம் தேதி அனைத்து வகை மதுபான கடைகளையும் மூட உத்தரவிடப்பட்டுள்ளதாகவும் காலை எட்டு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை தொடங்கி மாலை ஏழு மணி வரை நடைபெறும் என்றார்.
வாக்கு எண்ணும் மையத்திற்குள் தேர்தல் ஆணையத்தால் வழங்கப்பட்ட அடையாள அட்டை உள்ளவர்கள் மட்டுமே அனுமதி வழங்கப்படும் என்றும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் பதிவான வாக்குகள் மூன்று சுற்றுகளாக வாக்கு எண்ணப்படும் என்றார். மேலும் வாக்கு எண்ணும் மையங்களை சுற்றி துணை ராணுவ படையினர் மற்றும் எட்நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளார்கள் என்றும் குலோத்துங்கன் தெரிவித்தார். புதுச்சேரியில் கோவிலின் பூட்டை உடைத்து அம்மன் கழுத்தில் இருந்த தங்கத்தாலி மற்றும் உண்டியலில் இருந்த பணத்தை திருடி சென்ற மர்ம நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரி நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட கேசி நகர் பகுதியில் ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயம் உள்ளது. இவ்வாலயத்தை இன்று காலை பூஜை செய்ய கோவில் நிர்வாகி திறக்க வந்தபோது கோவிலின் பூட்டு உடைக்கப்பட்டிருந்ததை கண்டு அதிர்ச்சியடைந்த அவர் கோவிலின் உள்ளே சென்று பார்த்தபோது அம்மன் கழுத்தில் அணிவிக்கப்பட்டிருந்த மூன்று கிராம் தங்கத்தாலி மற்றும் உண்டியலை உடைத்து பணம் திருடப்பட்டது தெரிய வந்தது. தொடர்ந்து திருட்டு சம்பவம் தொடர்பாக உருளையன்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ள நிலையில் போலீசார் திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயத்தின் நூற்றி பதினேழாம் ஆண்டு பெருவிழாவை புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட் கொடியேற்றி தொடங்கி வைத்தார். புதுச்சேரி நகரப்பகுதியில் தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயம் உள்ளது. இந்த ஆலயத்தின் நூற்றி பதினேழாம் ஆண்டு பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. முன்னதாக புதுச்சேரி கடலூர் உயர் மறைமாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ்ட், மீரட் மறைமாவட்ட பேராயர் பாஸ்கர் ஏசுராஜ் தலைமையில் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து ஆண்டு பெருவிழா கொடி ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு கொடிமரம் அருகே சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு கொடிமரத்தில் ஆண்டு பெருவிழா கொடியேற்றம் நடைபெற்றது. இதில் திரளான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஆண்டு பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான ஆடம்பர தேர்பவனி வருகிற ஒன்பதாம் தேதி செங்கல்பட்டு மறைமாவட்ட பேராயர் நீதிநாதன் தலைமையில் நடைபெறவுள்ளது.
என் நிறைவும் ஆற்றலும் செயலும் ஆழம் எல்லாமே உந்தன் பாதம் வைத்தே உமக்கு உலகாளும் அரசனே.
புதுச்சேரியில் உள்ள வாக்கு எண்ணும் மையங்களில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியரும் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். பாராளுமன்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வரும் ஜூன் நான்காம் தேதி நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. புதுச்சேரியில் முப்பது சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கி ஒரு பாராளுமன்ற தொகுதி உள்ள நிலையில் ஐந்து வாக்கு எண்ணும் மையங்களில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது.
வாக்கு எண்ணிக்கையை முன்னிட்டு புதுச்சேரி வாக்கு எண்ணும் மையங்களில் செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள் குறித்து மாவட்ட ஆட்சியரும் புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி தேர்தல் நடத்தும் அதிகாரியுமான குலோத்துங்கன் வாக்கு எண்ணும் மையங்களை நேரில் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி லாஸ்பேட்டை பகுதியில் உள்ள அரசு பெண்கள் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் மையங்களை பார்வையிட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அங்கு அமைக்கப்பட்டுள்ள வாக்கு எண்ணும் அறைகள், அமைக்கப்பட்டுள்ள மேஜைகள், சிசிடிவி கேமராக்கள், முகவர்களுக்கான இருக்கைகள், அங்கு செய்யப்பட்டுள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகள் உள்ளிட்ட விஷயங்களை பார்வையிட்டார். மேலும் வாக்கு எண்ணும் நாளன்று வளாகத்தின் அனைத்து பகுதிகளிலும் குடிநீர் வசதி ஏற்படுத்தவும் எந்த சூழ்நிலையிலும் மின்சாரம் தடைபடாமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டார். புதுச்சேரி தட்டாஞ்சாவடி பகுதியில் சைக்கிளில் வந்த மர்ம நபர் புல்லட்டை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை கொண்டு திருடிய மர்ம நபர் குறித்து தேடி வருகின்றனர். தமிழ்நாடு சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர் பாலகிருஷ்ணன். இவர் தனது நண்பருடன் தட்டாஞ்சாவடி மாரியம்மன் கோவில் வீதியில் வீடு எடுத்து தங்கி மருத்துவ மேற்படிப்பு படித்து வருகிறார். தினந்தோறும் கல்லூரிக்கு சென்றுவிட்டு இரவில் தனது தங்கியிருக்கும் அறை முன்பு தனது புல்லட்டை நிறுத்திவிட்டு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளார். இந்த நிலையில் தட்டாஞ்சாவடி மாரியம்மன் கோவில் தெருவில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த புல்லட்டை சைக்கிளில் நோட்டமிட்டு வந்து புல்லட்டின் மேல் அமர்ந்து லாவகமாக பூட்டை உடைத்து புல்லட்டின் ஒயர்களை இணைத்து புல்லட்டை ஸ்டார்ட் செய்து மர்ம நபர் ஒருவர் திருடி சென்றுள்ளார். இது குறித்தான சிசிடிவி காட்சிகளுடன் கோரிமேடு தன்வந்திரி காவல் நிலையத்தில் பாலகிருஷ்ணன் அளித்த புகாரின் அடிப்படையில் சிசிடிவி பதிவுகளை கொண்டு நள்ளிரவில் புல்லட்டை திருடிய திருடனை போலீசார் தேடி வருகின்றனர். ஆரோவில் அமைப்பின் அறுபத்தி ஏழாவது நிர்வாக குழு கூட்டம் மற்றும் சர்வதேச ஆலோசனை குழு கூட்டம் ஆரோவில் அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன், ஆரோவில் நிர்வாக செயலாளர் அமைப்பின் செயலர் ஜெயந்தி ரவி மற்றும் நிர்வாக குழு உறுப்பினர்கள் கலந்து கொண்டு ஆரோவில் வளர்ச்சி திட்டங்கள் குறித்து விவாதித்தனர். முன்னதாக ஆரோவில் வந்தடைந்த துணைநிலை ஆளுநரை ஆரோவில் செயலர், விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர், காவல்துறை கண்காணிப்பாளர் மற்றும் நிர்வாக குழுவினர் வரவேற்றனர். புதுச்சேரியில் நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் வெயிலின் தாக்கத்தினால் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு வரும் பதினோராம் தேதி வரை கோடை விடுமுறையை நீட்டித்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. புதுச்சேரியில் கோடை வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அக்னி வெயிலின் தாக்கம் முடிந்த பிறகும் வெயிலின் தாக்கம் குறையவில்லை. இதனால் பகல் நேரங்களில் பொதுமக்கள் வீடுகளுக்குள்ளேயே முடங்கி கிடக்கின்றனர். இந்த நிலையில் புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் அதிகம் காரணமாக பள்ளி மாணவர்களுக்கான கோடை விடுமுறையை நீட்டித்து பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. அதன்படி புதுச்சேரியில் உள்ள அனைத்து அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு வரும் ஐந்தாம் தேதி விடப்பட்டிருந்த விடுமுறையை பதினோராம் தேதி வரை நீட்டித்து உத்தரவிட்டுள்ளது. பன்னிரெண்டாம் தேதி மீண்டும் பள்ளிகள் திறக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை காவல் நிலைய எல்லையில் சேந்தநாடு சாலையில் உளுந்தூர்பேட்டை சரக மதுவிலக்கு இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமி தலைமையில் போலீசார் நேற்று வாகன தணிக்கையில் ஈடுபட்டனர். அப்போது லோடு கேரியர் வேனில் மது பாட்டில்களை பறிமுதல் செய்தனர். விசாரணையில் வேனில் கொண்டு சென்றது அனைத்தும் போலி மதுபானம் என்பது தெரிய வந்தது. இது குறித்து கலால் போலீசார் நடத்திய விசாரணையில் போலி மதுபானம் ஏற்றி வந்தவர் பண்ருட்டி தட்டம்பாளையம் பகுதியை சேர்ந்த குமார் என்பது தெரிய வந்தது. போலி மதுபானம் தயாரிக்க மூளையாக செயல்பட்டு வந்தது வில்லியனூர் அடுத்த அரும்பார்த்தபுரம் சக்திவேல் என்பதும் இந்த போலி மதுபான ஆலைக்கு பின்னால் முக்கிய அரசியல் புள்ளிகள் இருப்பதும் தெரிய வந்தது. பத்து கண்ணு அடுத்த உளவாய்க்கால் வெற்றிவேலா நகரில் போலி மதுபான ஆலை இருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கு நேற்று இரவோடு இரவாக உளவாய்க்கால் பகுதிக்கு வந்த விழுப்புரம் கலால் போலீசார் போலி மதுபான ஆலையை கண்டுபிடித்தனர். சக்திவேலுக்கு உறுதுணையாக இருந்து ஆண்டிரப்பாளையம் மாரியம்மன் கோவில் வீதியை சேர்ந்த அண்ணாதுரை, அதே ஊரை சேர்ந்த சதீஷ் உள்ளிட்ட ஐந்து பேரை கைது செய்த போலீசார் புதுவையில் தயாரிக்கப்படும் போலி மதுபானங்களை வாங்கி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் விற்பனை செய்து வந்த நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அடுத்த பள்ளிப்பாளையம் கிருஷ்ணமூர்த்தி என்பவரை கைது செய்தனர். இந்த அதிரடி விசாரணையில் மொத்தம் நாலாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி எட்டு மது பாட்டில்கள், ரூபாய் மூன்று லட்சத்தி எழுபதாயிரம் பணம் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். மேலும் போலி மதுபானம் தயாரிக்க பயன்படுத்தப்பட்ட மூன்று வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. புதுச்சேரியில் தமிழக டாஸ்மாக் கடைகளில் அதிகம் விற்பனை செய்யப்படும் குறிப்பிட்ட மது பாட்டில்கள் போலியாக தயாரிக்கப்பட்டு கொண்டு செல்லப்பட்ட சம்பவத்தில் பல அரசியல் பிரமுகர்கள் இந்த சம்பவத்தில் இருப்பதாக காவல்துறை வட்டாரத்தில் கூறப்படுகிறது. காக்காயன்தோப்பு முத்து மாரியம்மன் ஆலய தேர் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. அரியாங்குப்பம் கொம்யூன் காக்காயன்தோப்பு அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய எண்பதாம் ஆண்டு செடல் திருவிழா மிக சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் குளக்கரைக்கு சென்று கரகம் அலங்கரித்து வீதி உலா வந்து அம்மனுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து தேரோட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, முன்னாள் சேர்மன் ஆனந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி தேரை வடம் பிடித்து இழுத்து தேர் திருவிழாவை தொடங்கி வைத்தார். தொடர்ந்து ஆலய நிர்வாகிகள் சார்பில் சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் முன்னாள் சேர்மன் ஆகியோருக்கு பரிவட்டம் கட்டி மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகிகள், பொதுமக்கள், இளைஞர்கள் செய்திருந்தனர். மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் உள்ள boxing hall Sri Shiva Chhatrapati Shivaji Maharaja sports complex உள்விளையாட்டு அரங்கத்தில் தேசிய கிக் பாக்ஸிங் சாம்பியன்ஷிப் போட்டி கடந்த இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் இருபத்தி ஆறாம் தேதி வரை நடைபெற்றது. இந்த போட்டியில் புதுச்சேரி மாநிலம் உட்பட இருபத்தி எட்டு மாநிலங்களிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள் கலந்து கொண்டனர்.
இதில் புதுச்சேரி மாநிலத்தில் இருந்து மொத்தம் நாற்பத்தி ஆறு பேர் கலந்து கொண்டனர். அதில் லாஸ்பேட்டை எலைட் கிக் பாக்ஸிங் அகாடமியில் இருந்து தேசிய பயிற்சியாளரும் தேசிய நடுவருமான கிருஷ்ணராஜ் தலைமையில் பதினைந்து வீரர்கள் மற்றும் இரண்டு பயிற்சியாளர்கள் தினேஷ் மற்றும் அனுஷ் கலந்து கொண்டனர். மேலும் சங்கத்தின் உறுப்பினர்கள் குப்புசாமி, ராஜமாணிக்கம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கான வழி அனுப்பும் விழா கடந்த இருபதாம் தேதி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மக்கள் சேவை மையத்தின் தலைவர் சசிகுமார், சாஃப்ட்பால் கோச் அருள் மற்றும் சமூக பேரமைப்பு கூட்டமைப்புகளின் தலைவர் இளங்கோவன் வழி அனுப்பி வைத்தனர். போட்டியின் இறுதி சுற்றில் மகாராஷ்டிரா மாநில வீரரை வீழ்த்தி கௌஷிக் என்ற மாணவன் தங்கப்பதக்கம் வென்றார். ஆதேஷ், பவித்ரன், லோகேஷ், மௌஜின், கௌஷிக் வெள்ளி பதக்கமும் மற்றும் மோஹித், யோகேஷ், முகேஷ், சுபாஷ், சஞ்சய், ஆதித்யன் ஆகிய மாணவர்கள் வெண்கல பதக்கமும் வென்று புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்தனர். பின்னர் விமானம் மூலம் ஊர் திரும்பிய விளையாட்டு வீரர்களுக்கு சென்னை விமான நிலையத்தில் பெற்றோர்கள் மோகன்ராஜ், குப்புசாமி, ராஜமாணிக்கம் உற்சாக வரவேற்பு அளித்தனர். முருங்கப்பாக்கம் அருள்மிகு திரௌபதியம்மன் ஆலய அர்ஜுனன் தபசு திருவிழாவில் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியினை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி முருங்கப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ திரௌபதியம்மன் தேவஸ்தானம் நான்காம் நாள் சான்றோர்குல மரபினர் நடத்தும் அர்ஜுனன் தபசு திருவிழா நடைபெற்றது. முன்னதாக ஸ்ரீ திரௌபதி அம்மன், முத்தாழ்வராயன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் முன்னாள் சபாநாயகர் சபாபதி, அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து நண்பகல் ஆயிரத்தி ஐநூறு பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இதில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து முன்னாள் சேர்மன் ஆனந்தன் ஆயிரத்தி ஐநூறு பக்தர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு நலவழித்துறை மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக பெரிய காலாப்பட்டில் உலக புகையிலை ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை மற்றும் காலாப்பட்டு அரசு சுகாதாரம் மற்றும் நல்வாழ்வு மையம் சார்பாக பெரிய காலாப்பட்டு பெருமாள் கோவில் வீதியில் பொதுமக்களிடையே உலக புகையிலை ஒழிப்பு தினம் கடைபிடிக்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை மருத்துவ அதிகாரி மேரி ஹெப்சிபாய் தலைமை தாங்கினார். மருத்துவ அதிகாரி பிரதீப் குமார் பொதுமக்களிடையே புகையிலை உபயோகப்படுத்துவதால் ஏற்படும் தீமைகள் மற்றும் நோய்கள் பற்றியும் எடுத்துரைத்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். பல் மருத்துவ அறுவை சிகிச்சை நிபுணர் ரிக்து பல் மற்றும் வாய் சுகாதாரம் பற்றி பொதுமக்களிடையே சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சிக்கு பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ஷகிலா மற்றும் சுகாதார உதவியாளர் மதிவாணன் முன்னிலை வகித்தனர். கிராமப்புற செவிலியர் சித்ரா நன்றியுரை கூறினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆஷா ஊழியர் மகாலட்சுமி சிறப்பாக செய்திருந்தார். பொதுமக்களுக்கு புகையிலை உபயோகிப்பதை தவிர்க்கும் வண்ணம் விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பிரசுரங்கள் விநியோகம் செய்யப்பட்டது.
நடிகர் சூரி நடித்து வெளியான கருடா திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து தலைமை நற்பணி மன்றம் சார்பில் பட்டாசு வெடித்தும் இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கியும் மேளதாளத்துடன் கொண்டாட்டம். முன்னணி நடிகர்கள், பிரபல நடிகர்கள் திரைப்படம் வெளியாகும் பொழுது அவர்களது ரசிகர்கள் பட்டாசு வெடித்து இனிப்பு வழங்கி பால் அபிஷேகம், சில சமயங்களில் பீர் அபிஷேகங்கள், அன்னதானம் வழங்கி கொண்டாடுவார்கள். அந்த வகையில் காமெடி நடிகராக இருந்து நடிகராக முன்னேறி உள்ள நடிகர் சூரி நடித்த கருடா திரைப்படம் இன்று நாடு முழுவதும் வெளியானது. அதேபோன்று புதுச்சேரியில் ஐந்து திரையரங்குகளில் திரையிடப்பட்டது. இதனையொட்டி கருடா திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவித்து புதுச்சேரி சூரி தலைமை ரசிகர் மன்றம் சார்பில் பல்வேறு கொண்டாட்ட நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதன்படி சூரி கட்டவுட்டிற்கு மாலைகள் அணிவித்தும் பட்டாசுகள் வெடித்தும் இனிப்புகள் வழங்கி மேலதாளத்துடன் கொண்டாடப்பட்டது. தொடர்ந்து திரைப்படம் பார்க்க வந்தவர்களுக்கு ஐந்து வகையான சாதம் என அன்னதானம் வழங்கினர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை புதுவை மாநில நடிகர் சூரி தலைமை நற்பணி இயக்கம் சார்பாக புதுவை மாநில தலைவர் தன்ராஜ், செயலாளர் சந்தோஷ் மற்றும் மன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சைக்கிளில் வந்து நள்ளிரவில் புல்லட் திருட்டு, மர்ம ஆசாமிக்கு போலீசார் வலை. பெண்ணின் வீடியோ ஆபாசமாக சித்தரித்து யூடியூபில் வெளியீடு, தமிழக வாலிபரை தட்டி தூக்கிய புதுச்சேரி போலீசார். புதுச்சேரியில் வாக்கு எண்ணிக்கையின் போது மதுபான கடைகளை மூட வேண்டும், கலெக்டர் குலோத்துங்கன் உத்தரவு. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.